ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த சம்பவத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவம் நம்ம தமிழ்நாட்டு ஃபுல்லாகவே தெரியும். ரொம்ப பரவலாக பேசப்பட்டுருக்கு. ரொம்ப பேசுகிறதுக்கும் மனசு கஷ்டமாக இருக்குது. விஷ சாராயம் குடித்து ஐம்பத்தி ஐந்து பேர், ஐம்பத்தி ஐந்து பேருங்க, ஒன்று ரெண்டு பேர் இல்லை, ஐம்பத்தி ஐந்து பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. ரொம்ப பேசவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் உள்ள பக்கத்தில் மரக்காணம் அப்படின்ற ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா பதினாலு பதினஞ்சு பேர் வந்து விஷ சாராயம் குடிச்சு, கள்ள சாராயம் குடிச்சு இறந்துருக்குறாங்க. அப்பயே முன்னெச்சரிக்கை எடுத்து எதுவுமே வந்து அரசு நடவடிக்கை எடுக்கலை. இப்போ பாருங்களேன், அப்போ அங்கே ஃப்ரீயாக விட்டதுனால தானே அதே ஒரு குரூப் தான் வந்து இங்கேயும் இப்போ கள்ள சாராயம் வந்து விற்று இப்போ அதில் வந்து மெத்தனால் கலந்து அது வந்து விஷ சாராயமாக மாறி ஐம்பத்தி ஐந்து பேர் உயிர்களை வந்து காவு வாங்கியிருக்கு. ரெண்டு பெண்கள், இதில் குடும்ப பெண்கள், குழந்தைங்க எல்லாமே ரோட்டில் வந்து நிற்கிறாங்க. ஒவ்வொருத்தர் குடும்பத்தில் இருந்து ஒவ்வொருத்தர் பிரிஞ்சதுனால இப்போ அந்த குடும்பமே ஒரு அனாதையாக இருக்கிற ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. நிறைய பேர் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. உயிர்காக்கும் கருவி வச்சு பாதுகாக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா முண்டியம்பாக்கம் மருத்துவமனை இருக்கு இல்லைங்களா, அங்கேயும் அப்புறம் பா இது விழுப்புரத்து விழுப்புரம் தான், விழுப்புரம் முண்டியம்பாக்கம் மருத்துவமனையில், அப்புறம் கள்ளக்குறிச்சியில் kallakurichi அரசு மருத்துவமனையில், சேலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு ஊர்களில் வந்து பிரித்து பிரித்து வந்து பேஷண்ட்டை வச்சு பார்த்துட்ருக்குறாங்க. அதில் தப்பி மீண்டு வந்தவங்களும் வந்து இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எதனால் அந்த விஷ சாராயம் வந்து உண்டாச்சு, எப்படி அதில் விஷம் கலந்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, பல வருஷங்களாக வந்து கண்ணுக்குட்டி அப்படின்ற கோவிந்தராஜ் அவங்க வந்து கள்ள சாராயம் பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இல்லைங்க, பதினஞ்சு வருஷமாகவே அவங்க வந்து அந்த பிஸ்னஸில் தான் இருக்கிறாங்க. அப்போலேருந்தே அரசு வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை. கல்வராயன் மலை உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். கல்வராயன் மலையில தான் இதோட மொத்த சாம்ராஜ்யமே, இந்த சாராயத்தோட சாம்ராஜ்யமே இருக்குது. கள்ள சாராயம் காய்ச்சறது, ஏற்றுமதி இறக்குமதின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது எல்லாமே அங்கே தான் இருக்குது. அங்கே தான் காய்ச்சிருக்கிறாங்க. அந்த கண்ணுக்குட்டி அப்படின்றவரோட மனைவி விஜயா அவங்க, அப்புறம் சகோதரர், இவங்கெல்லாம் சேர்ந்து கள்ள சாராயம் வந்து காய்ச்சி விற்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற தூ கூலி தொழிலாளிகள்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா, கூலி தொழிலாளிகள் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து உடம்பு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்போ பாருங்கள், கூலி தொழிலாளிகள்லாம் எல்லாமே கூலி தொழிலாளி தான். அவங்க வாங்குற சம்பளம் வந்து ஐநூறுரூபாயோ முந்நூறுபாயோ இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து வீட்டுக்கு போக அவங்க ஒரு நூறுரூபா இரநூறுபாயோ வச்சுருக்குறாங்க. இப்போ நம்ம வெளியே அரசு விற்கிற அந்த மதுபானம் கடையில் போய் வாங்கினா ஒரு அதான் கொஞ்சம் அந்த சாப்பிட்ற ஒரு மது வந்து விலை வந்து நூற்றி அறுபது ரூபா தொண்ணூறுரூபா அந்த மாதிரி இருக்குன்றதால நம்மளுக்கு இது சீப்பாக கிடைக்கிதே, ஐம்பது ரூபா நாற்பது ரூபா முப்பது ரூபாய்க்கெல்லாம் பாக்கெட்டில் வந்து பொட்டலம் மாதிரி தராங்க. ஸோ அதனால் அதை வந்து வாங்கி குடிச்சிருக்கிறாங்க. ரெகுலராக வாங்கி குடித்தவங்களுமே அதில் இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த முறை பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுக்குட்டி அப்படின்றவங்களுக்கு வந்து சாராயம் வந்து தட்டுப்பாடாக வந்ததாகவும் அவங்க வந்து ஒரு தொழிற்சாலையிலேருந்து சொல்லி மெத்தனால் வந்து வாங்கியிருக்கிறாங்க. அது எத்தனை டன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, கிட்டத்தட்ட ஆயிரம் டன் போல் பேசிக்கொண்டு இருக்கிறாங்க, தெரியல.
அந்த மெத்தனால் வந்து கலந்துருக்குறாங்க. மெத்தனால்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னே உயிரை கொல்றது. இப்போ நம்ம நார்மலாக மெத்தனாலுக்கும் எத்தனாலுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தெரியாதவங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மெத்தனால் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய ஃபேக்டரி தொழில தொழிற்சாலையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் இந்த பெயிண்ட்லாம் தயாரிக்கிறாங்களா, பெயிண்ட்டு, வார்னிஷு, இந்த மாதிரி லிக்யூட் ஐட்டம்ஸ்லாம் வந்து தயாரிக்கிறாங்க இல்லைங்களா, அது கூட நிறைய மூலப்பொருட்கள் சேர்ப்பாங்க. அதில் முக்கியமான ஒன்று இந்த மெத்தனாலுங்க. இந்த மெத்தனாலும் இந்த பெயிண்ட்டு, வார்னிஷ் எல்லாம் வந்து சேர்க்கக்கூடியது தான் அந்த மெத்தனால். எத்தனால் அப்படின்றது வந்து போதை தரக்கூடியதுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக் கலர் கிரேப்ஸ் இருக்கு இல்லைங்களா, உங்களுக்கே தெரியும், திராட்சை ரசம் அப்படின்னுவாங்க. அதுலேருந்து எடுக்கக்கூடியது வந்து எத்தனால். இதை வந்து எளிதிலே நம்ம வந்து குணப்படுத்திடலாம். இதுவும் வந்து உயிரை கொல்லும் தான். என்ன மெத்தனால் வந்து சீக்கிரமாக கொன்னுடுச்சு. இது வந்து ஒவ்வொரு பார்ட்டாக ஒவ்வொரு பார்ட்டாக போய் அழுகி வீணாகி ஸ்பாட்டாகி அதுக்கப்புறம் வந்து பொறுமையாக கொஞ்சம் ஒரு காலங்களை கொஞ்சம் கடந்து கொண்டு போகும் இந்த எத்தனால். ஆனால் மெத்தனாலுங்கிறது ஒரு சில மில்லி நம்ம சாப்பிட்டாலே அவங்களுக்கு வந்து கண் எரிச்சல், பார்வை வந்து தெரியாமல் இருக்கும், அப்புறம் நெஞ்சு கரிக்கும், நுரையீரல் வந்து பாதிச்சிடும், கிட்னி, மண்ணீரல், கல்லீரல் எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு பாதிச்சுட்டு போயிட்டே இருக்கும். உயிரையும் உங்களுக்கு கொன்னுடுங்க. அப்படியே அதுலேருந்து மீண்டு வந்துட்டாலுமே அவங்களுக்கு வந்து கண் பார்வை சரியாக தெரியாமல் இருக்கிறது. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பார்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ப்ராப்ளம் ஆகிருக்கும். அது இருந்துன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் குடிக்கிற மதுபானத்தில் வந்து இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சினாங்க இல்லைங்களா. சட்டத்துக்கு அநீதியான சட்ட அரசே என்ன சொல்லுது, கள்ளச்சாராயம் வந்து காய்ச்சக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மீறி அந்த தடையை மீறி வந்து கள்ளச்சாராயம் வந்து பல வருஷங்களாகவே காய்ச்சிக்கிட்டு தான் வந்துட்டுருக்குறாங்க. இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அதில் கலந்து இப்போ ஐம்பத்தஞ்சு பேர் வந்து இறந்துட்டாங்க. அந்த கள்ளச்சாராய விற்பனையாளி கண்ணுக்குட்டி இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க காய்ச்சுற இடமோ விற்கிற இடமோ, அவங்க எடுத்துகிட்டு வந்து பொட்டலம் கட்டி விற்கிற அவங்க இடமோ, அவங்க பக்கத்தில் தான் போலீஸ் ஸ்டேஷனுமே இருக்குது, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எல்லாமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மலைப்பகுதி அப்படின்னாலே இது வந்து ஒரு கவர்மெண்ட்டோட க கட்டுப்பாட்டில் தான் வந்து இருக்கும். அந்த மலைக்குள்ளார யாராச்சும் இப்போ ஒரு டூரிஸ்டரே போகிறாங்களோ வராங்களோ அப்படின்னா கூட கவர்மெண்ட்டுக்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ண முடியும். அப்படி இருக்கிறப்ப கலெக்டர் இருந்து, போலீஸ்காரங்க இருந்து, அவங்களோட எம்எல்ஏக்கள் எல்லாமே இருந்து, தலைவர்கள் இருந்து அவங்கள மீறியா அவங்க போய் சாராயம் வந்து காய்ச்சிருப்பாங்க. அப்போ இதுக்கு எல்லாமே அங்கே உள்ளவங்களும் துணை போயிருக்கிறாங்க, தெரிஞ்சே வந்து இவங்க விட்டுருக்குறாங்க அப்படின்னு வந்து நம்மளுக்கு இதில் நல்லாவே தெரியுது. அந்த வீட்டுக்கு சாராயம் விற்ற அந்த கண்ணுக்குட்டியோட வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அந்த ஊர் மக்கள் வந்து நிறைய வாட்டி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரி கள்ளச்சாராயம் விற்கிறாங்க, எங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டில் ஆள்கள்லாம் போய் வாங்கி குடிக்கிறாங்க, அதை வந்து தடை செய்யுங்க, விற்கக்கூடாதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தது ஒரு துளி அளவு கூட அவங்க வந்து எதுவுமே கண்டுக்கவே இல்லை. அந்த கண்ணுக்குட்டி அப்படின்ற கோவிந்தராஜ் மேலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது கேஸுகள் வந்து இருக்குங்க.
எழுபது கேஸ் இருக்கிற நபர் வந்து எப்படி வெளியே வந்து ஃப்ரீடமாக வந்து திரிஞ்சிட்டு இருக்க முடியும்? சும்மாவே ஒரு சின்ன ஒரு கேஸ்னாலே பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. பைக்குக்கு வந்து இன்சூரன்ஸ் கட்டல அப்படின்னாலே ஃபைன் போட்டு பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. அப்படி இருக்கிறப்ப ஆல்ரெடி கள்ளச்சாராயம் காய்ச்சல் அந்த தொடர்பில் வந்து எழுபது கேஸ் இருந்து எப்படி ஒரு மனுஷன் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்திலே வந்து தைரியமாக எப்படி கள்ளச்சாராயத்தை வந்து விற்க முடியுது, தைரியமாக எப்படி நடமாட முடியுது வெளியெல்லாம்? அப்போ தெரிஞ்சே இதெல்லாம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இதை இதை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எல்லாருமே ஒன்றுக்குள்ளே ஒன்று, மக்கள் தான் வந்து ஏமாந்துருக்கிறாங்க. ஸோ போதை அதிகமாக வேணும், நம்மள்ட்ட கள்ளச்சாராயம் வந்து குறைவாக இருக்கிற பட்சத்தில் மெத்தனாலை வந்து அளவுக்கு அதிகமாக வந்து கலந்துட்டாங்க. அளவுக்கு அதிகமாக கலந்தனால இப்போ பாருங்கள் எத்தனை பேரோட உ உயிர் வந்து பலியாகிருக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி கள்ளச்சாராயம் காய்க்கிறவங்கள வந்து அரசு உடனடியாக கைது கைது பண்ணி அவங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் இப்போ வச்சுருந்து அவங்கள வெளியே விட்டுட்டீங்கன்னா பார்த்தீங்களா, இப்போ நீங்கள் மது விலக்கு மது விலக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, எந்த ஒரு மதுக்கடையுமே மூடுறது கிடையாது. எதுக்கு உங்களுக்கு மக்கள் வந்து மது விலக்கு மதுக்கடை வந்து மூடணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஏன்னா அந்தந்த ஒரு ஒரு பெண்கள் இருக்கிற வீட்டில் அந்தந்த கணவர்கள் வந்து குடிச்சிட்டு வந்து வீடு வந்து முன்னேற்றம் அடையாமல் டெய்லிக்கும் குடிச்சிட்டு அவங்களோட வாழ்க்கை வந்து சீரழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ மதுக்கடைகள் இருக்கிறதுனால தான் மதுபானர்கள் வந்து அதை நாடி வந்து ஓடுறாங்க. அது இப்போ இல்லை, க்ளோஸ் பண்ணிட்டீங்க, சரி அடுத்தது கள்ளச்சாராயம் காய்ச்சிருவாங்களே அப்படின்னா காய்க்கிறவங்களும் உளவுத்துறையை வச்சு பிடிங்க, பிடிச்சி நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போடுங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போடாதீங்க, ஜெயிலில் போட்டு உங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுங்க. இனிமேல் கள்ளச்சாராயம் காய்ச்சினா ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லுங்கள். அதை மீறி காய்ச்சுறாங்களா உளவுத்துறையை வச்சு நீங்கள் வந்து நோட் பண்ணுங்கள், எங்கெங்கே என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த நேரமும் கண்காணிச்சிட்ருங்க. அதுக்கு தாங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஆட்சியில் வந்து ஒரு அரசர் வந்து இப்போ உட்காராரு அப்படின்னா உட்காராருன்னா மக்கள் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, ஒரு நல்ல அரசர் வந்திருப்பாரு, இனிமேல் நம்ம குடும்பம் வந்து கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வந்து வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால அப்படி எல்லா ஒரு ம மக்களோட மனசுலையும் இந்த மாதிரி தான் இருக்குது. இனிமேல் நம்ம நாடு வந்து நல்லா இருக்கும், நம்மளோட குடும்பமும் நல்லா இருக்கும், ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம வந்துடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற பட்சத்தில் தான் இந்த மாதிரி எல்லாமே நடந்துகிட்ருக்கு. ஸோ கள்ளச்சாராயத்தில் இந்த மெத்தனால் வந்து விருதாச்சலத்துலேருந்து ஒருத்தர் ஃபேக்டரியிலேருந்து ஏதோ மாதேஷ் அப்படின்ற ஒரு மூலயமா தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்கிறாங்க. போக போக என்ன நடக்கும்னு தெரியல. தயவு செஞ்சு இந்த குடிக்கிறீங்க இல்லைங்களா, அந்த நார்மல் நம்ம அரசு விற்கிற மதுபானங்களையே நீங்கள் குடிக்கிறவங்களாவே இருக்கட்டுங்க, தயவு செஞ்சு குடிக்காதீங்க. அப்படி என்னங்க உங்களுக்கு இந்த ஒரு அல்பத்தனமான போதை எதுக்கு உங்களுக்கு தேவை சொல்லுங்கள்? அந்த போதை வந்து உங்கள் குடும்பத்தையே கெடுத்துருங்க. நீங்கள் நாளைக்கு டக்குன்னு கண்ணை மூடிக்கிட்டீங்கன்னா உங்கள் புள்ள குட்டி எல்லாமே உங்கள் பொண்டாட்டி எல்லாம் ரோட்டில் வந்து நிற்பாங்க, கஷ்டப்படுவாங்க, ஒருத்தவங்கள்ட்ட கையேந்துவாங்க. இந்த அவலம்லாம் உங்களுக்கு தேவைங்களா? இப்போ அரசு வந்து பத்து லட்ச ரூபா கொடுத்துட்டாங்க, இறந்து போனவங்களுக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்குறாங்க. எனக்கு என்னமோ இது வந்து சரிப்பட் எனக்கு என்னோட பர்சனலாக சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா, அரசு வந்து இறந்து போன குடும்பத்துக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்தது வந்து ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா மக்கள் கேட்குறது வந்து காசு பணமும் இல்லை, அவங்க வந்து மதுவிலக்கு, நிரந்தரமாக மதுக்கடையை வந்து இழுத்து மூடணும், இது மட்டும்தான் வந்து மக்கள் கேட்குறாங்க. நீங்கள் வந்து பத்து லட்ச ரூபா கொடுக்குறீங்க, அது வந்து எதுக்காக கொடுக்கலாம்? இறந்து போனவங்களுக்கு பத்து லட்ச ரூபா அப்படி தேவையில்லை. இப்போ இறந்து போயிட்டாங்களா, அவங்க வீட்டில் வந்து பிள்ளை குட்டிகள் வந்து அனாதையாக நிற்கிதா, வாழ்வாதாரத்துக்கே வந்து எதுவுமே இல்லாமல் நிற்கிறாங்களா, அவங்களோட கல்வி செலவை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம், அவங்களுக்கு இருக்கிறதுக்கு வீடு தரலாம்.
இல்லைங்களா? அவங்களுக்கு கல்வி செலவு, அவங்க வாழ்க்கைக்கான செலவு வந்து அரசு வந்து ஏற்றுக்கொள்ளலாம். தவிர ஒரு வீட்டில் இறந்துட்டாங்க, ஒரு வீட்டில் ரெண்டு பேர் இறந்துருக்காங்கன்னா இருபது லட்சம், ஒரு பேர் இறந்துருக்காங்கன்னா பத்து லட்சம், இந்த மாதிரி தரதெல்லாம் ரொம்ப தப்பு. மக்களும் வந்து அவங்கள்ட்ட பணம் வந்து கேட்கக்கூடாது, சரிங்களா? எப்படியோ எத்தனை ஒரு போராட்டம் பண்ணுங்களேன், போராட்டம் பண்ண பண்ண தானே அரசுக்கே தெரியும் இப்போ இத்தனை ஒரு குடும்பத்தை வந்து பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியும் இல்லைங்களா? எல்லார் மனசுலையும் கஷ்டமாக இருக்கும். அப்போ அதை இழந்தவங்க வீட்டில் இன்னும் ரெண்டு கஷ்டமாக இருக்கும். இதில் ஒன்று என்ன சொல்ல போனால், அரசோட தப்பு இருந்தாலுமே மக்களோட தப்புமே உண்டு. எதுக்கு நீங்கள் கள்ளச்சாராயத்தை தேடி போகிறீங்க? எதுக்கு நீங்கள் மதுபான கடைகளை தேடி போகிறீங்க உங்கள் குடும்பம் இருக்கும்போது? ஸோ இனிமேல் மூடுனாலும் மூடலனாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து மதுவை வந்து தேடியே போகாதீங்க. மது வந்து நாட்டுக்கு கேடு, வீட்டுக்கு கேடு. இது வந்து எந்த ஒரு நம்ம டிவி ஆன் பண்ணாலும் அதில் ஒரு சிகரெட் பிடிச்சா கூட சிகரெட் புகை பிடித்தல் கேடு, மது குடித்தல் கேடு, நாட்டுக்கு கேடு, வீட்டுக்கு கேடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அரசே மதுவை விற்பாங்க குடின்னு சொல்லிட்டு. என்னங்க இதில் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. பாவம் அநியாயமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஐந்து உயிர் வந்து போயிடுச்சு விஷ சாராயம் குடிச்சு. இனிமேலாச்சும் யாருமே குடிக்காமல் இருங்க. அந்த சாராயத்தில் தானே கலந்துருந்தது, இந்த சாராயத்திலலாம் ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினச்சி யாருமே குடிக்காதீங்க. இந்த இதுக்கு ஒரு போராட்டமாச்சும் பண்ணி நல்ல ஒரு தீர்வு கொண்டுட்டு வாங்க. இனிமேல் கள்ள சாராயம் இல்லை மதுக்கடையால் ஒரு உயிர் இனிமேல் போகக்கூடாது. அது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த வீடியோ வந்து நீங்கள் எத்தனை பேருக்கு ஷேர் பண்ணுறீங்களோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த மது பிரியர்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, மது குடிக்கிறவங்க இனிமேலாச்சும் குடிக்காமல் இருங்க. இதை பார்த்தாச்சும் குடிக்காமல் இருங்க. நாளைக்கு நீ இப்போ நியூஸ்லலாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, அவங்கவுங்க ஃபேமிலியில் உங்கள் குழந்தைங்க பொண்டாட்டி எப்படி கதறாங்கன்ட்டு. நாளைக்கு திடீர்னு உங்களுக்கு ஒன்று ஆச்சுன்னா உங்களோட குடும்பத்தில் உள்ளவங்களும் இந்த மாதிரி தானே கதறுவாங்க. ஒருத்தவங்கள்ட்ட ஒரு ரூபாய்க்கு கையேந்தி நிற்கிற நிலமை வந்துடும். நீங்கள் இருக்கிற வரைக்கும் தாங்க உங்கள் குடும்பத்தோட நிம்மதி, ஆணிவேர் எல்லாமே. ஆணிவேரே சாஞ்சிருச்சுன்னா அந்த குடும்பம் எப்படிங்க நிம்மதியாக இருக்க முடியும்? ஸோ இது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி என்னோடய கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுக்கடையே இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த வலி வந்து எனக்கும் இருக்குது, ஓகேங்களா? எத்தனை குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு. ஸோ அதில் ஒரு குடும்பம் வந்து எங்கள் குடும்பமும் மதுவாலே கெட்டு போன குடும்பம் அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு மேலே பேசுகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து எதுவும் ஆகாமல் அதுலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். இனிமேல் வந்து தயவு செஞ்சு கையெடுத்து கேட்டுக்கிறேன், யாருமே வந்து குடிக்காதீங்க. இது வந்து ஏன் நல்லதுக்காக, தனிப்பட்ட நல்லதுக்காக சொல்ல, உங்களோட குடும்ப நல்லதுக்காக, உங்களோட உடம்பு நல்லதுக்காக, உங்களோட ஆரோக்கியத்திற்காக தான் நான் வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக உங்களுக்கு வந்து இருக்கட்டும் இது, ஓகேங்களா? இதுக்கு மேலே எதுவும் பேசுறதுக்கு இல்லை. பாய்.